எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு காணொலி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க திருவையாறு தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தஞ்சாவூர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருவாய் திருவையாறு தொகுதியை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல பதினஞ்சு முறை எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. பதினஞ்சு முறை எலெக்ஷன்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில அதி திமுக அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எண்பத்தி நாலு, தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலயும் அறுபத்தி ரெண்டுலயும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல திருவையாறு தொகுதி பதினஞ்சு தேர்தல்கள்ல எட்டு முறை திமுகவும், ஐந்து முறை அதிமுகவும், இரண்டு முறை இந்திய தேசிய காங்கிரசும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருவையாறு சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம இரண்டு சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் எல்லா தொகுதியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில திருவையாறு பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல டிஎம்கே தான் வெற்றி பெற்றிருக்காங்க. டிஎம்கே சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா துரை சந்திரசேகரன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணு வாக்குகளும் நாற்பத்தொன்பது புள்ளி எண்பது சதவீதமும் பெற்று ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை ரெண்டாயிரத்தி பதினாறுல பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட ஆளுமை வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுக்கான துரை சந்திரசேகரன் அவர்கள் காரணமாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் போல. அடுத்தது அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஎம் சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. அவர் எண்பத்தஞ்சாயிரத்தி எழுநூறு வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் Communist Party of India Marxist Communist கட்சியை சேர்ந்த வி ஜெய் ஜீவகுமார் ஜீவகுமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எட்டாயிரத்தி அறுநூத்தி நாலு வாக்குகளும் நாலு புள்ளி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் என் ஆர் சண்முகம் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு வாக்குகளும் ஜீரோ புள்ளி ஒன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் டி டிஎம்கே தான் ஜெயிக்கிறாங்க. டிஎம்கே சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் துரை சந்திரசேகரன் அவர்கள் தான் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி இரநூத்தி பத்து வாக்குகளும் நாற்பத்தொன்பது புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை மறுபடியும் பதிவு செய்கிறாரு துரை சந்திரசேகரன் அவர்கள் திமுக சார்பில் போட்டியிட்டு. அடுத்து அதிமுக கூட்டணியில பாத்தீங்க அப்படின்னா பிஜேபிக்கு இந்த தொகுதி கொடுத்திருக்காங்க. அவங்க எஸ் வெங்கடேசன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு நாற்பத்தொன்பதாயிரத்தி எண்ணூத்தி அறுபது வாக்குகளும் இருபத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிக்கிறாங்க. அடுத்து இவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து அதிமுக கூட்டணிக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் வி கார்த்திகேயன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகளும் பதினேழு புள்ளி எண்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை அவங்க பிடிக்கிறாங்க. இதனால அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் டி செந்தில்நாதன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பதினஞ்சாயிரத்தி எட்நூத்தி இருபது வாக்குகளும் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து திருவையாறு மக்கள் தேர் மக்கள் தேர்தல் நிலவரம் மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியாக வர காரணத்தினால தஞ்சாவூர்ல டிஎம்கே தான் வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. டிஎம்கே சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காரு. அவர் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளும் அறுபது புள்ளி எண்பத்தொன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக கூட்டணியில், அதாவது என்டிஏ கூட்டணியிலிருந்து தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சேர்ந்த என் ஆர் நடராஜன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி அஞ்சு வாக்குகளும் இருபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் என் கிருஷ்ணகுமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த தொகுதியில பதினோராயிரத்தி எட்நூத்தி ஆறு வாக்குகளும் ஆறு புள்ளி பதினேழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியை மீண்டும் வந்து டிஎம்கே தான் கைப்பற்றிருக்காங்க. டிஎம்கே சார்பில் எஸ் முரசொலி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த தொகுதியில ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகளும் ஐம்பத்தி நாலு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தனிச்சு போட்டியிட்ட அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில பி தனிச்சு போட்டு தேமுதிக கொடுத்துருக்காங்க. பி சிவனேசன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளும் பதினாறு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாரதி அடுத்து என்டிஏ சார்பில் பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா என் முருகானந்தம் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு வாக்குகளும் பதினாலு புள்ளி ஐம்பத்தோரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஹுமாயூன் கபீர் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒரு வாக்குகளும் நான் பதினாலு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருவ திருவையாறு தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம அதிமுக, திமுக, நாம் தமிழருக்கு நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்க்க போறோம். அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நாற்பத்தி ரெண்டு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தெட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினாறு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து ஒரு கணிசமான வாக்குகள் தான் வச்சிருக்காங்க. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து கூட்டணிகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இருபத்தொன்னுலையும் இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் அவங்க சரி சர்க்கிளை சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த இடம் வந்து ஒரு நல்ல பலமான கூட்டணி அமைஞ்சிருக்கிற காரணத்தினால அது எப்படி என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து டிஎம்கேவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தொம்பது புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அறுபது புள்ளி எண்பத்தொம்போது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாற்பத்தொம்பது புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பத்தி நாலு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து கொஞ்சம் வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்கூடா தெரியுது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆறு புள்ளி பதினேழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏழு புள்ளி ஐந்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினாலு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதமும் வாங்கி நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் ஒரு ஆளுமையா இருக்காங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த அளவுக்கு யார் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத வந்து மிகப்பெரிய அளவில் தீர்மானிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு மிகப்பெரிய அளவில் திருவையாறு திருவையாறு தொகுதி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கா அப்படிங்கிறத விட இந்த இடத்துல வந்து அதிகமான வாக்குகள் வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அடுத்து திருவையாறு தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பற்றி பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களாக இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதே வாக்காளர்கள்லேயே ஏஜ் வைஸ் கேட்டகரி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வாக்கு செலுத்துகிற வயசுலேருந்து அவங்களோட இறுதி வயசு வரைக்கும் நம்ம எடுத்திருக்கோம். அந்த வகையில் பார்க்குறப்ப பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது ஆண்களும் நாற்பத்தி மூணாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெண்களும் இந்த வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ஆண்களும் ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொரு பெண்களும் இந்த வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தாறு ஆண்களும் இருபத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் ஆண்களை விட பெண்கள் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில், எனக்கு தெரிஞ்சு பெண்களை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து முன்னிறுத்தி தான் அந்த தேர்தலே நடக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே நடந்திருக்கும் போல. நம்மளுக்கு நம்ம இப்பதான் வந்து அரசியல் அறிவு கொஞ்சமா வந்தங்காட்டி தான் அதையும் நம்ம வீடியோவை போடுறோம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு அந்த வியூக கம்பெனி வந்து மிகப்பெரிய அளவில் அவங்களுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க வெற்றி பெற்றதுக்கான முக்கிய காரணமாக இருந்தது பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற ஒரு அரசியல் வியூகர் தான். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் ஏஜென்சி மாதிரி அவர் வச்சிருக்காரு. ஸோ அவர் பீகார் தேர்தலில் போட்டிட்டாரு. பட் ஆனால் அவர் நாலு பர்சன்ட் வாக்குகள் கூட வாங்கல, ரெண்டு புள்ளி தொண்ணூத்தாறு தான் வாங்கினாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் மற்றவங்களெல்லாம் வெற்றி பெற்று வச்சிருக்காரு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி, அமித்ஷா, மோடி அரசாங்கத்தை கூட அவர் வெற்றி பெற வச்சிருக்காரு. அதே மாதிரி மு க ஸ்டாலின் அவர்களை வெற்றி பெற வச்சிருக்காரு. இப்போ பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா ஆந்திரா தேர்தலில் கூட ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து அவர் தான் இருந்தார். பட் ஆனால் அவரோட ஜூனியரோ ஸோ கொலிக்கோ வந்து தான் சந்திரபாபு நாயுடுக்கு மிகப்பெரிய அளவில் அரசியல் வியூகங்களை கொடுத்து வெற்றி பெற வச்சிருந்தாரு அப்படிங்கிறது ஒரு நியூஸாக இருக்கு. பார்க்கலாம் இந்த தடவை என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்து திருவையாறு வாக்கு தொகுதி திருவையாறு தொகுதி வாக்கு வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த எட்டு தேர்தல்களில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல எழுபத்தி ஏழு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தெட்டு புள்ளி முப்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபத்தி மூணு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தி நாலு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தாறு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தி மூணு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எண்பத்தொரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தொன்னு புள்ளி எழுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வாக்குகள் வந்து மிகப்பெரிய ஐந்துக்கு நாலு பேர் வந்து வாக்குகள் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு எண்பத்தி ரெண்டு புள்ளி பதினேழு சதவீதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். இதை கண்டிப்பாக நீங்கள் நூறா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மக்களே கண்டிப்பாக நூறா பண்ணி இது கொடுத்துருங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோடைய முக்கிய நோக்கமாக இருக்கு. அடுத்து திருவையாறு தொகுதி ரெண் வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் டிஎம்கே வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா டிஎம்கே பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் துரை சந்திரசேகரன் அவர்கள் மிகப்பெரிய ஆளுமையாக இருக்க காரணத்தினால கண்டிப்பாக வந்து இந்த தடவை முப்பத்தொன்பது புள்ளி இருபத்தஞ்சு சதவீதமும் எண்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் அந்த தொகுதியில் அதாவது அரசியல் தமிழ்நாடு அரசியல் களமே நாலாக பிரிவுப்பட்டு நாலு நாலு திசையில் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி பெறும் திசையில் வந்து திமுக அந்த தொகுதியில் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கருத்து கணிப்புகளில் மிகப்பெரிய அளவில் முந்தி தான் செல்றாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லா நியூஸ் சேனல்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது எந்த வகையில் எப்படி இருக்குது, ஏன்னா அவங்க சொல்றதுக்கான ஆதாரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இது மிகப்பெரிய அளவில் ஒரு வலுவாக இருக்கும். ஏன்னா இந்த தொகுதியில் இப்படிப்பட்ட பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து வாக்குகள் செலுத்தியிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஏன்னா ரெண்டு வருஷத்துல முழுமையா மாறணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னோ இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறுல வந்து ஆஹ் ஜெயலலிதா மேலே அவர்களையோ இல்லை வந்து மு க ஸ்டாலின் மேலே அவர்களையோ மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனைகள் வந்திருந்தா அது உடனுக்குடனே மாறும்னு சொல்லியிருக்கலாம். பட் இந்த தடவை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சுமூகமான ஆட்சியை வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லா பக்கமும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. விமர்சிக்கிற விமர்சிக்கிறவர்கள் விமர்சிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கேவை பொறுத்த மட்டும் இந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. அடுத்து ஏடிஎம்கே பொறுத்தளவுக்கு, அதாவது என்டிஏ கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதமும் எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுகக்கு சாரி அதிமுகவும் திமுகவுக்கு நிகரான பலத்துல வந்துருச்சு. ஏன்னா அதிமுக, திமுக, பாஜக பாஜக அண்டு இது நம்ம காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாமக, அந்த கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், அப்புறமேட்டு இதர கட்சிகள்லாம் இருக்காங்க. என்டிஏ கூட்டணியில நிறைய கட்சிகள் இருக்காங்க. ஸோ சரி பலத்தோட இந்த தொகுதிகளில் வந்து இப்போ ஒன்றிணைய ஒன்றிணை அதாவது அந்த பேட்டில்ஸ் தொடங்க போகுது, இந்த போர் தொடங்க போகுது. இந்த போரில் பார்த்தீங்க அப்படின்னா புது கட்சிகளான நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல வந்து ஒரு நாம் தமிழரை விட சரி எப்படி சொல்றது தமிழக வெற்றி கழகத்தோட நாம் தமிழருக்கு இந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ்கள் அதிகமாக இருந்தாலும் விஜய் அவர்களோட ஃபேம் காரணமாக மிகப்பெரிய அளவில் வாக்குகள் விஜய் அவர்களுக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஸோ அந்த வகையில் அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு முப்பத்தி நாலு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதமும் எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு வாக்குகளும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த தொகுதியில் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியாக தெரியுது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் பதினொன்று புள்ளி இருபத்தாறு சதவீதமும் இருபத்தி மூணாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வாக்குகள் இந்த இடத்துல பதினாலு பர்சன்ட் வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த வாக்குகளே இந்த இடத்துல கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துருக்கலாம். பட் ஆனால் தமிழக வெற்றி கழகமும் வந்திருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் வேற சட்டமன்ற தேர்தல் வேறுங்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த டேட்டாஸ் பார்க்க பார்க்க எனக்கு வந்து நிறையா விளக்கங்களுக்கு நிறைய முடிச்சுகளுக்கு அவிழ்ப்பு வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் மக்களை. கண்டிப்பாக வந்து நம்ம எலெக்ஷன்ஸ்கள் எப்படி நடந்திருக்கு, நம்ம பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த வணிகம் வேற, இப்ப இருக்க அந்த மாதிரிலாம் இதுல இல்லை. மக்களை எப்படி அரசியல் கட்சிகள் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கு, அவங்களோட நோக்கங்கள் என்ன, எப்படி இருக்கு அப்படிங்கிறத அவங்க உறுதியாக தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில இந்த மாதிரியான வாய்ப்பு வாக்குகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நாம் தமிழருக்கு இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரம் வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதமும் இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொரு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கட்சி தொடங்கி இந்த இரண்டு வருடங்கள்ல, அதாவது மூன்றாம் வருடம் வந்து தொடங்க போகுது. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அப்படின்னா உண்மையாலுமே மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு மக்களே. ஸோ அது வந்து நம்மளோட எலெக்ஷனுக்கு ஆஃப் ஆஃப்டர் தான் தெரியும். ஏன்னா அது மிகப்பெரிய மாற்றமாக இருக்க போகுது. அது வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வைக்கிறதுக்கான சிக்ஸ்டி பர்சன்ட்டும் திமுக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க சாடி பேசியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இது எங்கேயோ ஒன் சைடாக போய் முடிய போகுது. அது விஜய் அவர்களுக்கு கண்டிப்பாக இல்லை. பட் ஆனால் அவர் ஒரு இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக ஏற்படுத்துவார். ஸோ பார்க்கலாம் அது எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. விஜய் அவர்களோட ஃபேம்காக, அதோட அவரோட புகழ் இருக்க காரணத்தினாலேயே முப்பத்தி பதிமூணு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதமும் இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொரு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டிவிக்கு த கழக நிர்வாகிகள்லாம் ஒன்றும் சோர்ந்து போயிட வேண்டாம். உங்களுக்கான மக்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க மக்களே. என்னோட நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இன்னும் வந்து காலங்கள் இருக்குது. ஸோ இந்த காலங்கள் ஆரம்ப காலங்கள் மிகப்பெரிய அளவில் சோதனைகளாக இருந்தாலும் முடிவு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ இந்த தடவை மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்யுங்க. அடுத்த தடவை முய் வெற்றி மட்டும்தான் முழு முயற்சியாக முயற்சி செஞ்சோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா ஏடிஎம்கே டிஎம்கேவோட அந்த பொன்விழா கஞ்சி அந்த மாதிரி ஒரு ஐம்பது அறுபது வருஷம் தாண்டி வந்த கட்சிகள் வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அந்த யங்ஸ்டர்ஸ்லாம் இருபத்தி ஆறு வயசுல மேலே வரப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து டிவிகேக்கும் என்டிகேக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த ஜெனரேஷனை தாண்டி நம்ம அரசியல் களமும் சென்றுட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளுக்கு உறுதியாக பார்க்க முடியுது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பை பொறுத்த மட்டும் அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தி நாலு புள்ளி எண்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைவால மிகப்பெரிய அளவில் என்டிஏ கூட்டணி வலுப்பெற்று இருந்தாலும் இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட அந்த ஆளுமை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடிய ஒன்றா இருக்கு. ஸோ அது எந்த வகையில் எப்படி இருக்க போது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தை கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள் இருக்க காரணத்தினால முப்பத்தொன்பது புள்ளி இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல வந்து திமுக அப்படிங்கிற மிகப்பெரிய ஜெயிண்ட் இருக்க காரணத்தினாலையும் ஸோ அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தஞ்சாவூர் மாவட்டத்தை மிகப்பெரிய அளவில் அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க மக்களே. ஸோ அந்த ஹோல்டிங்கை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து திமுக கழகம் பிடித்து வைத்திருக்க காரணத்தினால இந்த இடத்துல திமுக தனிச்சு நின்னாலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறுல, அதாவது ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலேயே அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த இடத்துல வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா Marxist, அப்புறம் மக்கள் நீதி மய்யம், அதிமுக, இந்திய தேசிய காங்கிரஸ் எல்லாம் கூட இருக்க காரணத்தினால மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து அங்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை எப்படி என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திருவையாறு தொகுதியை பொறுத்தளவுக்கு, தஞ்சாவூரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட பலம் மிகப்பெரிய அளவில் ஓங்கி இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி பிரேக் பண்ண போகிறாங்க இங்கே இருக்கிற கட்சிகள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் எல்லாமே வந்து ஒன்றுமே வந்து நம்மளுக்கு இது பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்குது. அது என்ன எப்படி பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று புள்ளி இருபத்தாறு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணி கட்சிகளோட இணைவு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருக்க காரணத்தினால அது எந்த அளவுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் இப்போ வரைக்கும் கூட்டணிகளை பற்றி எங்கேயுமே விவாதிக்கல. கூட்டணிகளோட இணைவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருக்க காரணத்தினால அது என்ன எப்படி நடக்க போகுது, ஏது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு விஜய் அப்படிங்கிற அந்த ஒரு பேர் காரணமாகவே மிகப்பெரிய மக்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க காரணம் அதிகமாக இருக்க காரணத்தினால இந்த தடவை வாக்குகள் வந்து இவ்வளோ மினிமம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகள் வாங்கணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அவங்க போராட்டம் இருந்தே ஆகணும். ஏன்னா அரசியல் களம் என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு பேட்டில், அதாவது அந்த ஒரு போர் மாதிரி. அந்த போரில் வந்து வெற்றி பெறுவது மிகப்பெரிய அளவில் எளிதான விஷயம் இல்லை. ஆனால் மக்களோட பேராதரவு இருந்துச்சு அப்படின்னா கல்லை கூட தங்கமாக மாற்றுற திறன் வந்து மக்களோட அந்த ஆதரவுக்கும் அன்புக்கும் இருக்குது. ஸோ அதை எந்த அளவுக்கு எப்படி பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லா நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற மாதிரி போக்கில் போயிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து <clears throat> almost வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து எல்லா தொகுதியும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வேட்பாளர்களோட பட்டியலை வச்சு மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். நீங்கள் எங்களோட இணைந்திருங்க. கண்டிப்பாக உங்களுக்காக எல்லாமே பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம்.